தமிழுக்கும் தாய்மண்ணுக்கும் வணக்கம். எனக்காக முக்கம் அளித்து வருகின்ற அனைத்து இனிய உறவுகளுக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ இங்கே வந்திருக்கிறோம் என்று சொன்னால் NSK என்று சொல்லப்படுற ஒரு க்ரோசரி ஷாப் ஒன்று இருக்குது KLல. அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அதில் வந்தால் முன்னுக்கு வந்து நிறையவே சூட்கேஸ்கள் இருக்குது. NSKன்னு சொல்கிறது மலேசியாவில் பல பிரான்ச்சஸ் இருக்கக்கூடிய ஒரு மிக பிரமாண்டமான க்ரோசரி ஷாப் ஒன்று. நாங்கள் எங்களோட பயணத்துக்கு கொஞ்சம் இந்த சூட்கேஸ்களும் தேவைதானே என்றதால் இப்படியே பார்த்து கொண்டு அங்கால மூவ் பண்ணுவோம். பிரதானமாக நாங்கள் இங்கே வந்து கொஞ்சம் பொருட்களை எடுக்க வந்தோம். பொருட்கள்னு சொல்லி சொன்னால் ஒரு கிச்சனுக்கு தேவையான பொருட்கள் மாதிரியான பொருட்கள் அதுகளை எடுக்கிறதுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். இன்றைக்கி வந்திருந்த பயணத்தில் நாங்கள் முதல்ல கனிஃபா ஸ்டோருக்கு போயிட்டு அங்கேயும் கொஞ்சம் கிச்சனுக்கு தேவையான பொருட்கள் மாதிரி எடுத்தோம். இங்கே சைடில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சில வகையான பல வகையான உடுப்புகளும் இருக்குது. நாங்கள் ஆடைகளுக்குள்ள போகிற பக்கத்துக்கு போகையில் உங்களுக்கு நான் பிறகு அந்த இடங்களை காட்டுறேன். ஃபர்ஸ்ட்டாக இதுக்குள்ளே நுழைஞ்சு பார்ப்போம். இது வந்து மிக பிரமாண்டமானது. அதை விட நிறைய வெரைட்டி இருக்குது இதில். சொல்லப்போனால் சீசண்டாக கூட அதில் நிறைய இருக்கும். அதை விட ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க. ஆனால் அவங்கள கூப்பிட்டு எடுக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளோ கன பேர் இருக்கிறதில்லை. எப்படியா இருந்தாலும் நாங்கள் தான் பார்த்து எடுக்கணும். வெளிநாடுகளில் நிற்கல நாங்கள் தண்ணி போத்தில் எடுத்து குடிக்கிறது எங்களுக்கு ஒரு வேலையாக இருக்கும். அப்போ வாட்டர் பாட்டில் இங்கால 7 லிட்டர் 5 லிட்டர் can அப்படி கிடைச்சா நல்லா இருக்குமென்று தான் போய் கொண்டிருக்கோம். நிச்சயமாக இருக்கும். அதையும் எடுத்துக்கொண்டு வேறு சில உணவுப் பொருட்கள் கிச்சனில் சமைக்கக்கூடிய பொருட்கள் அப்படி எடுக்கலாம்ன்றது தான் எங்களுடைய யோசனை. எங்களோட இடங்களில் இருக்கிற கீழ் சாசேஜஸ் மாதிரியான ஐட்டங்கள் இங்கே எக்கச்சக்கமான வெரைட்டியில் இருக்குது. மச்சங்களில் நேரடியான மாமிசங்கள்லேயே நிறைய இருக்கும். கலமாரி முதல் கொண்டு இருக்குது. மேலே அப்படியே நாங்கள் கோட்பாட்டை கட்டில் ஃபிஷ்ஷாக அதை பொரித்து தின்னக்கூடிய மாதிரியாக கோட் பண்ணி இருக்கும். அதை விட எண்ணெய் வாங்குறேன்னு சொல்லி சொன்னால் பெரிய பெரிய லீட்டர்ஸாக தான் இருக்குது. அதால் நாங்கள் பட்டர் ஒன்றை வாங்கி கொண்டு போனால் பொரிக்கலாம்னு சொல்லி யோசித்து வச்சிருக்கிறோம். இங்கே மில்க் ஷேக் ஐட்டங்கள் ஜூஸுகள் எல்லாம் இருக்குது. அதை விட அப்படியே பார்த்து கொண்டு வாங்க என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு சொல்லி. எங்களுக்கே இது ஒரு வியப்பு. ஏன்னு சொன்னால் நாங்கள் போகிற ஸ்ரீலங்காவில் போகிற கீல்ஸ் ஃபுட் சிட்டி அதுகளோட ஒப்பிடேக்கில் இந்த கிச்சனுக்கு தேவையான இந்த பொருட்களே அதில் 10 மடங்கு இருக்குது. அவ்வளவு பொருட்கள். அதை விட விலைகளை பார்த்தாலும் விலைகளும் வந்து ஒரு வாங்கக்கூடிய விலைகள் தான், அதிகமான விலைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. நீங்கள் வந்து இப்படி வேறு வேறு நாடுகளுக்கு விசிட் பண்ணிக்க பார்த்துருப்பீங்க என்ன மாதிரி இருக்குது அங்கே உள்ள இந்த சூப்பர் மார்க்கெட்டில் உள்ள உணவுக்கான பகுதி, க்ரோசரி பகுதிகள்னு சொல்லி. நாங்கள் தேடி வந்த பொருள் இங்கே இருக்குது. 7 லிட்டர் can, அதை நாங்கள் எடுத்து ட்ரொலியில் வச்சு கொள்ளுவோம்.
ரைட், ட்ராலியில் ஏற்றியாச்சு. எங்களோட சன்குயிக் மாதிரியான ஜூஸ் ஐட்டங்களும் நிறையவே இருக்குது இங்கே. அதை விட ரியல் ஜூஸ் இருக்குது, ஆரேஞ்ச், மேங்கோஸ், கொய்யா, விளாம்பழம் அப்படி நிறைய ஜூஸுகள் இருக்குது. நாங்கள் இதில் ரெண்டு எடுத்துக்கொள்வோம். ஒன்று ஆரேஞ்ச், மற்றது வந்து கொய்யா. இதால் மில்க் ஷேக்குகள் வேறு வேறு சுவையில் இருக்குது. நாங்கள் லங்காவில நின்று கேஎலுக்கு வந்து இன்றைக்கி தான் முதல் நாள். முதல் நாள் பயணத்தில் நாங்கள் வேறு வேறு இடங்களுக்கு விசிட் பண்ணுறோம். எங்களோட விசிட்டில் கூடுதலாக இருக்கிறது இப்படி ஒரு ஷாப்பிங் மாய் அதான் போட்டு வச்சுருந்தேன் நாங்கள். என்னென்னா வந்த உடனே தங்குறதுக்கு நிற்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து உணவு வகைகள் வெளியில் ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிடலாமன்னாலும் இப்படி ரெடிமேட்டானதும் கொஞ்சம் இருந்தால் தான் ஈஸியாகவும் வசதியாகவும் இருக்கும். அதை விட ஆடை வகைகளும் ஸ்ரீலங்காவிலேயே வாங்கி முடிக்காமல் இங்கே உள்ள ஸ்டைல்லேயும் எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்லி தான் வந்து நாங்கள். இந்த ஷாப்பை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன்டா, அவ்வளோ பொருட்கள் நீங்கள் நினைச்சது நினைக்காது கண்டுட்டு பார்த்து ஆசைப்பட்டு வாங்குறது அப்படி நிறைய வாங்கிட்டு போகலாம். பட்டர்கள் சீஸுகள்ண்டா கூட அவ்வளோ வெரைட்டியில் இருக்குது, விதம் விதமாக. எங்களுக்கு வந்து எங்களை மாதிரி ஒரு சின்ன நாட்டில் இருந்து வந்தார்களுக்கு இது ஒரு பெரிய வியப்பாகத்தான் இருக்குது. இந்த உடலில் உள்ள களை கூட இதை பார்த்த உடனே போயிடும். அவ்வளோ நிறைய பொருட்கள். மக்கள் இவ்வளவு வசதியோடு வாழ்கிறாங்களா? எங்களோட நாட்டில் யுத்தங்கள்லேயே காலங்கள் கழிஞ்சு குண்டுகளோடையே கழிஞ்சு போயிட்டுது. அதுக்கு பிறகு பொருளாதார கஷ்டம் அது இதுன்னு சொல்லி ஸ்ரீலங்கன்ஸை பொறுத்த வரைக்கும் அவைக்கு எப்போதொடக்கம் கிடைச்சதே ஒரு கஷ்டமான வாழ்க்கை தான். அதே மாதிரி எங்களுக்கு கிட்ட உள்ள ஒரு நாடாக இருக்கக்கூடிய ஏஷியன் கண்ட்ரியில் கூட இவ்வளவு நல்லா வாழ்கிறாங்களே என்று சொல்லி நாங்கள் நினைச்சு கொள்கிற மாதிரி தான் இங்கே பொருட்கள் இருக்குது. சரி, நாங்கள் அதை பற்றி கவலைப்படாமல் இப்போ எங்களோட கைக்கு கிட்டிய பொருட்களை தவற விடாமல் விருப்பமான எல்லாத்தையும் அள்ளிக்கொள்ளலாம். என்னென்ன இருக்குன்னு சொல்லி நீங்கள் அப்படியே பார்த்துக்கொண்டு வா. நாங்கள் இனி மரக்கறி செக்ஷனை பார்ப்போம்.
ப்ரோக்கோலி அதுக்கே இவ்வளோ ஐஸ் கியூப் போட்டு வச்சிருக்காங்களோ தெரியல. அப்ப இது பூரானோ? தேங்காய் பூரா தெரியல. இது நொங்கு, இது தாமரங்கிழங்கு, பேபிகார்ன் அவிச்சு போடுதானே. ஆ சரி,
4 ரிங்கிட் வைங்க.
கொடுத்து விடுங்க அச்சனுக்கு.
இது சோளத்தில் செய்கிறதுன்னு சொல்கிறாங்க. இங்கே நிறைய அவிச்சை, இது அவிச்சையில் சாரி முளை கட்டின பயறு இருக்குது. கருவாடு வகைகள்.
சிப்பியல் மட்டியலில் கூட இவ்வளவு ஏராளமான வெரைட்டி இருக்குது, கலர் கலராக.
கணவாய் கலர் மாறிடுது. ஆஹா, ஆறா முக்கியமாய் போவான் தண்ணி.
நான் போட்டோ எடுக்கிறேன்.
கேப்பல் மட் கேப்பல் சிப்பியல்.
இது இவ்வளோ சப்படையா இருக்கீங்க?
அது ஒரு பாறை வகை தானே. ஆறா அச்சுதான். அப்பா இந்த சிப்பியில கலர் பார்த்த நீரு
எல்லாம் உயிரோட நிக்குது.
சின்ன பாப்பா சொல்றது இப்படி ஒரு மார்க்கெட் இருக்கு. தங்களுக்கு அங்க உயிரோட இருக்க வேண்டி கொண்டு போகிறாங்க. அருண் தகன் இது என்ன பெரிய பெரிய இறாலா நண்டா? இறால் என்ன அப்பா? இது வந்து நண்டக்கால் மாதிரி இருக்கிற இறால்.
இங்கே இருக்குது ஊர் மீனாக இருக்குது. சந்தையில் வாங்கினா இதுகளெல்லாம் செத்து போன மீன். கோழிப்பால்.
மனுஷன்.
இங்கே பாருங்க, காளான்ல எவ்வளோ வெரைட்டி, காளான் வெரைட்டியை பாருங்க. என்ன விற்கிறாங்க?
அச்சன் அப்படியே தூக்கி வச்சிரு.
ஆட்டுக்கால் மாட்டுக்கால் தோல்ல இருக்க நட்டை
ஆட்டுக்காலா? ஓ சி
அடே தூக்கி வச்சிருடா.
மஷ்ரூம் வெரைட்டி.
இங்க கவுதாரு காடு.
டக், இங்கே டக் இருக்குதுங்க.
யாமா யாமா யாமா.
டக் டக். இது பேக் 5 ரிங்கிட்டா? ஆரஞ்சு ஒரு பேக் 5 ரிங்கிட்டா?
ஓ
எடுக்கலாமே.
ஓ
எங்களோட ஊரில் ஆரஞ்சு விற்கிற விலைக்கு. ஓ,
எடுங்க.
ரெண்டு பேக்கெட் எடுங்க. இங்கே ஒரு கிரேப்ஸ் இருக்குது, பெரிய கிரேப். இதை விட கிடக்கப்பா
எது அதைத்தான் இவ்வளவு கேட்டால் அவளுக்கு விளங்குது இல்லை.
6.99 ரிங்கிட்.
இல்லை, வெயிட்டை போய் பார்த்துட்டு வாங்க.
இதை பார்த்தா அவ்வளோ
சின்ன வேலை. சரி, போய் பார்த்துட்டு வாங்க.
கிராம் கணக்காக தான் இருக்கு.
ஓ, 700 ரூபா பரவாயில்ல தானே. என்ன எடுக்கவா?
எவ்வளோ காசு?
700 ரூபா.
பரவாயில்லை. எங்களோட ஊரில் இப்போ ஆப்பிள் வேண்டிய நாங்கள் கொரோனாக்கு அப்புறம் வாங்குறதே இல்லையா நினைக்கிறேன்.
நான் இப்போ கண்டே கனகாலம் தான்.
அன்னாசி கிரேப்ஸா? ஓ ஆ
இது ஒரு கிலோ. அன்னைக்கு ஒரு கிலோ எவ்வளோத்துக்கு எடுத்துனாங்க?
ஆ
25 ரிங்கிட் தானே.
ஆ
அங்கே கூட என்ன? இதுவும் குறைவு தானே. இதை வச்சு தான் இதுலேயே எடுப்போம்.
குளியா இருக்கா?
புளியா இருக்கு.
இங்கே இப்படி பெரிய பெரிய குளியா கேட்குது.
ஓ
உண்மையானது தானே.
உண்மையானதுதான். நான் பிளாஸ்டிக் பழம் மாதிரி பபிதா தான் கேட்ட மாதிரி உண்மையானதான்
அப்ப அப்படியே வச்சிருக்கோம்.
அப்பா கூட சேர்த்து எடுக்கிறோன்னா எடுங்க வரோம்.
பிளாஸ்டிக் ஒன்றாய்.
சும்மா எங்களை பழங்கள் எடுத்து வச்சுக்கிங்க.
சரி, அவ்வளோ எடுக்கட்டும்.
ஆ, தூக்கி கொண்டு இல்ல.
அப்பா தூக்காம எடுங்க.
இங்கே வந்து ஃபுட் பிளேட்டை நலுக்கி வச்சிருக்கிறாங்க. அவனுக்கும் வேறு வேறு ஃபுட். மாம்பழத்தை பார்த்தா கிட்டத்தட்ட பப்பாசி பழத்தின சைஸிலே இருக்குது.
எவ்வளோ இருக்குது?
ஆ
அது 18 ஒரு கிலோ.
ஒரு பிளேட் சாப்பாடு, ஒரு பிளேட் பழம் 10 ரிங்கிட்.
ஆ கொண்டு வச்சுட்டு வாங்க ரெண்டு பேரும்.
அதே மாதிரி இதுலேயும் ஃப்ரூட் பிளேட் ஆப்பிள், ஒரு பிளேட் ஆப்பிள் வந்து 5 ரிங்கிட். இதே மாதிரி உங்களுக்கு கத்தரிக்காயில் நிறைய வெரைட்டி ஆஃப் கத்தரிக்காய் இருக்குது பாருங்க. இது குண்டான், இது மண்டான், இதெல்லாம் தான் பச்சை கத்திரிக்காய் வெரைட்டி. இது ஊர்லேயே இருக்குது. இது சின்னங்க போகிறோம். கேரட் எல்லாம் பிளாஸ்டிக் கேரட் போல இருக்கு. என்னமோ போட்டிருக்காங்க விலங்கையில். இந்த பேக் நோவா முள்ளங்கி மாதிரி ஏதோ கிழங்கள் இருக்கு. இது என்ன கிழங்குன்னே தெரியல, ஒரு கிழங்கு வகை இருக்கு. அப்பா இஞ்சியில சைஸை பாருங்க, மட்டார் சைஸ் அது.
அதை விட இவங்களோட சாப்பாடு எப்போவுமே கச்சானுக்கு செத்தவங்க வந்து கச்சான் போட்டு செய்திருப்பாங்க. கச்சானும் சரியான மலிவு தான். 100 கிராம்
அரைன்னா 90 தானே, மலிவு தானே.
6% 5 ரிங்கிட்.
இது இப்பயும் தான் இங்கேயும்.
இங்காலையும் ஸ்வீட்ஸ் வகைகள் இருக்குது. நிறையவே வெரைட்டி ஆஃப் செத்தல் மிளகாயல் வேறு வேறு சைஸில் எல்லாம் இருக்குது பாருங்க. நாங்கள் இப்போ பில் கவுண்டருக்கு போகிறோம். பில் கவுண்டரில் பொருட்களுக்கு வெளியே அடிச்சு கொண்டு பில் போட்டுக்கொண்டு வெளியேறணும். எங்கள் இடத்துல இருக்கிற கீல்ஸ், ஃபுட் சிட்டி, ஆர்பிகோ அதனோட ஒப்படைக்கல மிக பெரிதாக இருக்கும். இது வந்து க்ரோசரி ஐட்டத்துக்கு மட்டும் உரிய தளம். என்னவா கொண்டு போகலாம் வாங்க, அப்போ கொண்டு வரேன். கவனம் கவனம், ஓடி போகும் அது.
எங்களோட இடம் வந்து இது கிட்டத்தான் நாங்கள் தங்கி இருக்கிற இடம். KLCCலேயே உள்ள அந்த பிளாட்டினம் உங்களுக்கு முதல்ல சொல்லியிருப்பேன். இதில் பாருங்கள் தெரியுது NSK grocery. நாங்கள் இப்படியே ஒரு பொடி நடையாக போய் சேரலாம்னு தான். ஆனால் கொஞ்சம் பொருட்கள் தான் பாரமாக இருக்கும் கொண்டு செல்கிற நேரத்தில். நீங்கள் இந்த காணொலியை பார்க்குறதோட போகிற நேரங்களில் இந்த இடத்துல பொருட்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நன்றி.